ஈமான் கொண்டதற்காக கொடூரமாக வேதனைக்குள்ளாக்கப்பட்டவர்கள். அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தகப்பனார் யாசிர், தாயார் சுமையா ஆகிய மூவரும் மக்ஜூம் கிளையை சேர்ந்த அபு ஹுதைஃபா இப்னு முகீரா என்பவனின் அடிமைகளாக இருந்தார்கள். மூவரும் இஸ்லாமை தழுவினர். இம்மூவரையும் அபுஜகல் தலைமையில் ஒரு கூட்டம் அப்தஹ் என்ற இடத்திற்கு அழைத்து சென்று மதிய வேளையில் சூடு மணலில் கிடத்தி கடுமையாக சித்திரவதை செய்தனர். இதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாசின் குடும்பத்தாரே, பொறுமையை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டுள்ளது என ஆறுதல் கூறினார்கள். நிராகரிப்பவர்களின் வேதனையாலேயே யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு இறந்து விட்டார்கள். வயது முதிர்ந்து இயலாதவராக இருந்த அம்மான் தாயாரான சுமையா பிந்த் கையாது ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூஜஹல் அவர்களது பெண்ணுறுப்பில் ஈட்டியால் குத்தி கொலை செய்தான். இவரே இஸ்லாமிற்காக உயிர் நீத்த முதல் பெண்மணி ஆவார். அவர்களது மகனாரான அம்மாரை பாலைவன சுடுமணலில் கிடத்தி நெஞ்சின் மீது பாறாங்கல்லை வைத்தும் நினைவிழக்கும் வரை தண்ணீரில் மூழ்கடித்தும் சித்திரவதை செய்தனர். முகம்மதை திட்ட வேண்டும் அல்லது லாத் உஸ்ஸாவை புகழ வேண்டும், அப்போதுதான் உன்னை இத்தண்டனையிலிருந்து விடுவிப்போம் என்றும் கூறினர். வேதனை தாளாத அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிராகரிப்பவர்களின் கட்டளைக்கு இணங்கிவிட்டார். அதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அழுது மன்னிப்பு கோரினார். அப்போது அல்லாஹ் அவர் மீது தவறில்லை என வசனத்தையும் இறக்கினான்.